நிச்சயமாக இந்த பள்ளிவாசல் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களை இடிப்பதற்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். அதில் நாங்கள் உறுதி.
எல்லாம் இதுல இருந்து ஒரே நபர் ஒரு பிரமுகருடைய இடம்.
இங்க வாங்க, இங்க வாங்க பிரதர், பின்னாடி வாங்க.
அங்க வேற இங்க வேற அப்படியே கிளம்புவோம் நாங்க. ஆமா, நாங்க கூட்டணியில இருக்கோம்ல. அதாவது அந்த காசா கவுண்டர் இருக்கு பாத்தீங்களா, அது செவரு செவரு இடிச்சா அந்த ஆட்டுக்குள்ள தான் போயிடும். செவரு வந்து ஆட்டு நல்லா வரும். இது எல்லாமே இடிச்சுட்டாங்க. இப்ப நான் காட்டுறோம்.
இங்க இருக்க, இங்க இருக்க, பண்ணலாம். அதே பாய் காதரடா.
அனகாபுத்தூர் பகுதியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் வசித்த பகுதிகள் இன்றைக்கு நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் இடிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மக்கள் வசித்த பகுதிகள் இவர்களுக்கு உரிமையாக்கப்பட வேண்டும், அந்த இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்த நிலையில் இன்றைக்கு அது இடிக்கப்பட்டிருப்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. இன்றைய தினம் தமிழ்நாடு இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் மற்றும் கூட்டமைப்பின் சார்பில் இங்கே வருகை தந்தோம். இந்த பகுதியில் நூறாண்டை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இருந்து இருக்கக்கூடிய இந்த ஈதுகா பள்ளிவாசல் மஸ்ஜித் ஒன்று இங்கே இருக்கிறது. அருகில அருள்மிகு நாகாத்தம்மல் கோவில் ஒன்று இருக்கிறது. அதே போன்று ஜெயின் சமூகத்தினுடைய ஒரு ஜெயின் கோவில் ஒன்றும் அருகிலே இருக்கிறது.
பிள்ளையார் கோவில் ஒன்றும் இருக்கிறது. இதெல்லாம் இந்த மக்களினுடைய உணர்வுகள் சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான விடயம். பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த வழிபாட்டு தலங்கள் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் வருகை தந்து இங்கே வழிபாடக்கூடிய ஒரு நிலையில இந்த இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் மற்றும் கூட்டமைப்பினுடைய கோரிக்கையாகும். இந்த ஈதுகா பள்ளிவாசல் மஸ்ஜிதை பொறுத்த வரைக்கும் ஈதுகா என்று சொன்னாலே நன்றாக அனைவருக்கும் புரியும். ஊரில் இருக்கக்கூடியவர்கள் திடலில் சென்று ஒரு மைதானத்தில் தொழுவது என்பது இஸ்லாமியர்களுடைய வழக்கம். அதாவது பெருநாள் தொழுகைகள், நோன்பு பெருநாள் தொழுகை, ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை என்பதெல்லாம் ஒரு தனித்த ஒரு திடலில் ஈதுகா மைதானத்தில் தொழுவார்கள். அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் உருவாக்கப்பட்ட ஒரு இடம்தான் அனகாபுத்தூரினுடைய இந்த ஈதுகா திடல் பள்ளிவாசல். ஆக சுதந்திரத்துக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட இந்த வழிபாட்டு தலம் சுதந்திர இந்தியாவில் எப்படி வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்றைய தினத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் எந்த நிலையில் இருக்கிறதோ அதே நிலையில் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்றத்தையும் சிதைவுகளையும் பிரச்சனைகளையும் யாரும் உருவாக்கக்கூடாது என்று இந்திய அரசியல் சாசன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் கூட இந்த ஈதுகா மஸ்ஜித் என்பது சுதந்திரத்துக்கு முன்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் உருவாக்கப்பட்ட ஒரு இடம் என்கின்ற காரணத்தால் இந்த இடத்தையும் அருகில் இருக்கக்கூடிய நாகாத்தம்மாள் கோவில் மற்றும் ஜெயின் சமூகத்தினுடைய அந்த வழிபாட்டு தலம் அனைத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு இந்த இடத்தால் வேறு எந்த பாதிப்பும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு எந்த நிலையும் இங்கே இல்லை என்பதை ஆய்வு செய்து இந்த பள்ளிவாசல் உள்ளிட்ட இந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
ஓகே.
ஓகே.
பக்ரீத் வரப்போது இந்த இந்த சூழல்ல இப்ப இடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடக்குது.
ஆ
இதை வந்து நம்ம இஸ்லாமியர் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து பக்ரீத் தொழுகையாகட்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் வழிபாடாகட்டும், இது அனைத்தும் நடத்தப்பட வேண்டும். இதை இடிக்கக்கூடாது என்பதைத்தான் இன்றைய தினம் கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
இது வரைக்கும் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க? இப்ப அடுத்த கட்டமா எல்லாத்தையும் மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை இடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதிகாரிகிட்ட என்ன பேசுனீங்களா?
அதிகாரிகளிடத்திலும் பேசிக் கொண்டிருக்கிறோம், அரசிடத்திலும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் கூட்டமைப்பின் சார்பில் நேரில் வருகை தந்து அனைத்து இடங்களையும் பார்வையிட்டிருக்கிறோம். அருகில் இருக்கக்கூடிய இடங்கள் எந்த நிலையிலெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இன்றைக்கு நேரடி தகவல்களை நாங்கள் சேகரித்திருக்கின்றோம். தேவைப்படுமேயானால் முதலமைச்சரையும் நேரில் சந்தித்து இந்த செய்திகள் எல்லாத்தையும் அவரிடத்தில் எத்தி வைப்போம். நிச்சயமாக இந்த பள்ளிவாசல் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களை இடிப்பதற்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
பொதுவாக சிறுபான்மையினர் மக்கள், அதே போல பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய இடம் மட்டும்தான் ஆக்கிரமிப்பு சொல்லி அகற்றப்பட்டு வந்துருக்கு தொடர்ந்து தொடர்ந்து இந்த அரசு. ஆனா அந்த மக்கள் அங்கே வசிக்கக்கூடிய போது அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் அரசு செஞ்சு கொடுக்குறாங்க. பட்டா கொடுக்குறாங்க, கரண்ட் கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. அப்படி இருந்தால் எப்படி சார் அதை வந்து ஆக்கிரமிப்பு?
அரசு மட்டுமே அனைத்தையுமே நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் அரசின் மீது முழு குற்றச்சாட்டையும் நம்மால் வைத்துவிட முடியும். நீதிமன்றம் இன்றைக்கு இதில் உத்தரவிடும் போது நீதிமன்றத்தின் உத்தரவை நாங்கள் மீற முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம் என்பதை சுட்டிக்காட்டி ஒரு சில இடங்களில் இது போன்ற நிலைகளை அரசு எடுக்கக்கூடிய ஒரு சூழலில் பார்க்கின்றோம். ஆனாலும் இன்றைக்கு அந்த மக்கள் சென்றிருக்கக்கூடிய அந்த இடங்களில் அவர்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்த வழிபாட்டு தலத்தையும் அரசு பாதுகாத்து தர வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம்.
நீதிமன்ற கேள்விக்கு அரசு தான் பதில் சொல்லுது.
பொதுவா நீதிமன்றம் உத்தரவிட்டா ஒரு சில இடத்துல வந்து இடிச்சுட்டு கணக்கு காட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க முழுமையாக அகற்றப்படுறது இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து இது வந்து வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கு அது நம் பல்வேறு முயற்சிகளை பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் சார்பில் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை நாம் எடுத்தோம். அதையும் மீறி இது நடந்திருக்கிறது. ஆனாலும் நாங்கள் இன்றைக்கு அதை பதிவு செய்திருக்கின்றோம். இந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்கு அரசு முயற்சி எடுக்கிறது.
இது வந்து ஒரு காலகட்டத்துல கல்லாங்குத்து புறம்போக்கு போட்டு இந்த இடம் இருந்துருக்கு. அது ம- மறுபெயர் பண்ணி இந்த தண்டுக்கரைன்னு மாற்றிருக்காங்க. இது எப்படி மாற்றப்பட்டது? இதுக்கான அதிகாரிகள் என்னென்ன வழிபோக்க கடைபிடிச்சிருக்காங்க?
இல்லை, இது குறித்து இது குறித்து இந்த அரசு ஆவணங்கள் குறித்து எல்லாம் நாங்கள் அரசு அதிகாரிடத்தில் பேசியிருக்கிறோம். ஆனாலும் அது மீறி நடந்திருக்கிறது. இது குறித்து அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது குறித்து எங்களுடைய சட்ட வல்லுநர்களுடன் ஆய்வு செய்து ஆலோசனை செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் முடிவு செய்வோம்.
போதும், போதும்.
நன்றி.
போதும் போதும் போதும்.